ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உலகமெங்கும் இருக்கும் Maars Media நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். நவ கிரகங்களின் நல்லாசியோடு இந்த பதிவினை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். இந்த பதிவு அதி அற்புதமானது, மிக முக்கியமானதுன்னு சொல்லலாம். ஏன்னா குரு பகவானின் நட்சத்திர பெயர்ச்சி. எப்பவுமே ஒவ்வொரு கிரகமும் ராசி மாறிண்டே வரும். அடுத்தது ஒவ்வொரு கிரகமும் ராசி மாறிண்டே வரும். அதே சமயம் நட்சத்திரத்தில் சாரத்தில் மாற்றிண்டே வரும். அந்த நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி சில வேலைகளை செய்யும். அந்த ராசிக்கு ஏற்ற மாதிரி வேலை செய்கிற மாதிரி, அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஆதிபத்தியத்தை கொடுக்குற மாதிரி அந்த நட்சத்திரத்துக்கு ஏற்ற ஆதிபத்தியத்தையும் கொடுக்கும். அப்போ இந்த தனக்காரகன் புத்திரக்காரகன் அழைக்கப்படக்கூடிய குரு பகவான் மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல், சாரி சார், இந்த குரு பகவான் எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் புனர்பூச நட்சத்திர சாரத்தில் டிராவல் பண்ணுறார். இதில் என்ன சுவாமி பெரிய ஒரு இது விஷயம், இதுக்காக ஒரு ஸ்பெஷல் பதிவா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக இது ஸ்பெஷல் பதிவுங்க. ஏன் அப்படின்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய மூன்று நட்சத்திரங்கள் குரு பகவானின் நட்சத்திரம். உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் ஜோதிடம் பார்க்குறவங்கெல்லாம் இப்போ நிறைய கற்றுக்கிட்டீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ இந்த குருவோட நட்சத்திரம் அப்படின்னு சொன்னீங்கனாலே புனர்பூசம் ஆரம்பம், ஜென்ம, அனுஜென்ம, திரிஜென்ம. அப்ப இந்த புனர்பூச நட்சத்திரத்துல குரு பகவான் அவரோட சொந்த நட்சத்திர டிராவல் பண்ணும்போது சில நட்சத்திரங்களுக்கு, சில ராசிகளுக்கு அதி அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா குரு வந்து ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்னுல இருந்தால் சிறப்புன்னு உங்களுக்கு தெரியும். அது ஸ்தான பலம். அடுத்தது பார்வை பலம், இது நட்சத்திர பலம். நட்சத்திரத்தில் உட்காந்து நல்ல ஒரு அதி அற்புதமான ஒரு பலத்தை கொடுக்க போறார். யாரு? குரு பகவான். ஏன்னா என்றைக்குமே பாருங்க, வாடகை வீட்டில் நம்ம இருக்கிறது ஒரு வித்தியாசம். நம்ம சொந்த வீடுன்னு சொல்கிறோம், ஆனால் ஆக்சுவலாக என்ன, யாருக்குமே எந்த வீடுமே சொந்தம் கிடையாது. அதுக்கு ஒரு தனி பதிவே போடலாம். நம்ம யாருக்குமே சொந்த வீடெல்லாம் கிடையாது. நம்ம நினச்சின்னு இருக்கோம் பட்டா போட்டிருக்கோம் அது இதுன்னு. அது நமக்கு அப்புறம் நம்மளோட சந்ததி, நம்ம சந்ததிக்கு அப்புறம் அப்படியே போயிட்டே இருக்கும். அப்போ சந்ததி இல்லைங்கும்போது கவர்மெண்ட் எடுத்துட்டுறோம், கரெக்டாக இல்லை யாராவது எடுத்துட்டுருவாங்க. ஸோ இந்த சொத்துங்கிறது நம்மக்கிட்ட கிடையாது. ஆனால் ஒரு சொந்த வீட்டில் நம்ம இருக்கோம் அப்படின்னா அப்பாடா நம்ம இருக்கிற வரைக்கும் அது சொந்த வீடு தானே, அது நல்லபடியான ஒரு இது. அந்த மாதிரி சொந்த நட்சத்திர சாரத்தில் இந்த தனக்காரகன் வரும்போது ஒரு பலத்தோடு இருப்பார், ஒரு சந்தோஷத்தோடு இருப்பார். அப்போ அந்த சந்தோஷத்தோடு சில ராசிகளுக்கு, சில நட்சத்திரங்களுக்கு சில அதி அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். இப்போ இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நெஞ்சங்களுக்கும் எங்களது வாழ்த்துக்கள்.
அதே மாதிரி இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்கணுன்னு வர்றவங்க என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க, ஹாய் சொல்லிவிட்டு உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க, நான் பலன் சொல்கிறேன். இப்போ இந்த தனக்காரகனும் புத்திரக்காரகனுமான குரு பகவான் தனது சொந்த நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரக்காலில் மிதுன ராசியில் அமர்ந்து கொண்டு அதி அற்புதமான என்ன பலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அன்பான ரிஷபராசி அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஏன் அப்படின்னா நான் எப்போவுமே இந்த ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் தனியாகவே சொல்லுவேன். ஏன் அப்படின்னா நிறைய பேருக்கு இந்த குரு பகவான் குழப்பம் நிறைய பேருக்கு இருக்குது. குரு பகவான் எங்களுக்கு நல்லது பண்ணுவாரா பண்ண மாட்டாரா அப்படிதான் நிறைய ரிஷபராசி அன்பர்களும் துலாம் ராசி அன்பர்களும் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக நல்லது தாங்க பண்ணுவார். நல்ல இடத்துல இருந்தால் நல்லது பண்ணுவார். சாதாரணமாக ஏன்னா குரு வந்து ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது அப்படிங்கிற இடத்துல பதினொன்று ஆகிய இடங்கள்ல இருந்தால் ரொம்ப விசேஷம். ஸ்தான பலம் உண்டு. ஸ்தான பலம் இல்லைனாலும் பார்வை பலம் உண்டு. பார்வை பலம் எல்லாருக்கும் ஒன்று தாங்க. பன்னிரெண்டு ராசிகளுக்கும் அந்த பார்வை பலம் ஒர்க் அவுட் ஆகும். அதை வச்சு தான் சமாளிக்கிறோம் எல்லா விஷயத்தையும். ஆனால் எந்தெந்த இடத்துல அந்த பார்வை விழருது அதுக்குண்டான நம்ம ஆதிபத்தியம் தான் நமக்கு கிடைக்கும். அந்த காரகத்துவம் தான் நமக்கு கிடைக்கும். அதை வச்சு நம்ம அப்படி எடுத்துக்கணும். அப்போ இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு குரு பகவான் நல்லதுதான் பண்ணுவார். பகை கிரகமும் சுக்கிர பகவானுக்கு பகை கிரகம்னு நினைக்காதீங்க. இருக்கிற இடம் நல்லபடியாக இருந்தால் கண்டிப்பாக நல்ல இடம் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஆக அந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா எட்டு பதினொன்று கூடிய அதிபதி, அஷ்டமாதிபதி, லாபாதிபதி. அதுக்கு தான் ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்போவுமே சொல்லுவேன், குரு வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அஷ்டமாதிபதி உங்களோட ஆயுள் தீர்க்கமாக இருக்கணும், உங்களோட ஆயுள் விருத்தி அடையணும். ஏன்னா எட்டுங்கிறது மறைவு, பதினொன்று லாபம், அவரால் தான் லாபம் வரணும். அப்போ நீங்கள் குரு பகவானை வழிபாடு பண்ணுங்கன்னு தான் நான் எப்போவுமே சொல்லுவேன் ரிஷபராசி அன்பர்களுக்கு. அந்த வகையில் எட்டு பதினொன்று கூடிய அதிபதி எங்கே இருக்கார்? சூப்பர், தனவாக்கு குடும்பஸ்தானம். ரெண்டாம் இடத்துல இருந்தாலே கண்டிப்பாக தனவரவு கொடுப்பாருங்க, கொடுத்தே ஆகணும், கொடுப்பார். ஏன்னா தனக்காரகனே அவர் தான், அவரோட காரகத்துவமே அதான், பணம் கொடுக்குறவர். இப்போ அப்பாவால் தான் நமக்கு வந்து ஃபீஸ் கட்ட முடியும் அப்படின்னா நம்ம யார்கிட்ட போய் நிற்போம்? அப்பாட்ட தான். ஆனால் அப்பா கொஞ்சம் கோபக்காரர்னு தெரியும், அப்பா அடிப்பார் இல்லை ஏதாவது திட்டுவார் தெரியும். ஆனாலும் நிற்க போகிற இடம் என்ன? அப்பா கிட்ட தான் போய் நிற்போம். ஏன்னா அவர் தான் தனக்காரகன், அவர் தான் கொடுக்கணும் ஃபீஸ் கட்டுறதுக்கு. அப்போ நம்ம கோபப்பட்டாலும் நம்ம அங்கே போய் நிற்கிறோம்ல, அது மாதிரி தான் குரு பகவான் உங்களுக்கு நிறைய நல்லது தான் பண்ணுவார். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கொடுப்பார். அதே மாதிரி கொடுத்த வாக்குறுதிகள் கண்டிப்பாக ரிஷபராசி என்பர்களை அதை அடிச்சிக்கவே முடியாது. ஒரு வேலை சொல்லிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை முடிச்சு கொடுத்துருவீங்க. அதுமாதிரி குடும்பம் உங்களுக்கு எப்போவுமே குடும்பத்தில் ஒரு தனி அட்டாச்மெண்ட் இருக்கும், டிட்டாச்மெண்ட்டே இருக்காது. எப்போவுமே குடும்பத்தில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். யார் எப்படி பண்ணினாலுமே அவங்கள மன்னிச்சு ஏற்றக்கூடிய ஒரு அம்சம் உங்களுக்கு எப்போவுமே இருக்கும். உங்களுக்கு துரோகமும் பண்ணினே இல்லை, உங்களுக்கு தெரியும் அவங்க துரோகம் பண்ணியிருக்காங்கன்னு தெரியும், உங்களை கவுத்து விட்டுருக்காங்கன்னு தெரியும். ஆனாலும் அவங்க மன்னிப்புன்னு கேட்டு வந்தோடனே நீங்கள் தாராளமாக மன்னிச்சிருவீங்க அந்த கேரக்டர். அந்த வகையில் புனர்பூச நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு தன வரவு இருக்குங்க. இந்த காலகட்டங்களில் நீங்கள் கடுமையாக உழைப்பீங்க. அந்த கடுமையான உழைப்பு உங்களுக்கு வீண் போகாது. ஒரு அற்புதமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் இந்த புனர்பூசத்தில். ஏன்னா அவரோட சொந்த நட்சத்திரம் இருக்கிற இடம் இரண்டாம் இடம், கண்டிப்பாக ஒரு நன்மை.
பார்வை பலம், சாண பலமும் இருக்கு, பார்வை பலமும் இருக்கு. ஆறாம் இடத்தை பார்க்குறார், ஐந்தாம் பார்வை. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உத்தியோகத்துல, தொழில் வியாபாரத்துல. கடன் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆயுள் விருத்தி அடைகிறது. ஏன்னா எட்டாம் இடத்தை பார்க்குறாரு, ஏழாம் பார்வையா ஆயுள் விருத்தி அடையும், உடல் ஆரோக்கியம் சிறப்படையும், மனசுல இருக்கிற கஷ்டங்கள் குறையும். அடுத்தது ஒன்பதாம் பார்வை உங்களுடைய ஜீவனஸ்தானத்தை பார்க்குறாரு. அது போதும் சுவாமி. எப்போ அந்த சுப கிரகம் ஜீவனஸ்தானத்தையும் பாக்கியஸ்தானத்தையும் பதினோராம் இடத்தையும் பார்க்கிறார் அப்படின்னாலே விசேஷம், நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கும். ஜீவனம் விருத்தி அடையும். ஜீவனம்னாலே உத்தியோகம், தொழில் வியாபாரம், ஜீவனம் விருத்தி அடையும். கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்த அன்பர்கள் குழந்தைகளின் மூலமா சில சந்தோஷங்களை எதிர்பார்க்கலாம். ஆன்மீக பயணங்களின் மூலமாக உங்கள் வாழ்க்கை பிரகாசமா இருக்கும். உங்கள் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அடுத்தபடியா ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்த அன்பர்கள் சொத்து சேர்க்கை உண்டாகும். கண்டிப்பா ஒரு சொத்து நீங்க வாங்கிடுவீங்க. ஏதாவது ஒண்ணு ஏதாவது ஒன்று வாங்கணும் அப்படின்னு ஒரு நகையோ ஏதோ ஒன்று வாங்கி போட்டுருவீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான காலகட்டம், மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நாலாம் இடு அற்புதமான ஒரு சொத்து சேர்க்கைக்கு உங்களுக்கு ஒரு வருமானம் வரும். சொத்து வாங்கிடுவீங்க. உறவினர்கள் இந்த நேரத்தில் ஆதரவாக இருப்பாங்க. வெளியூர்ல வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமான ஒரு மா வாழ்க்கையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் முயற்சிகள் சாதகமாகும். உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பார்கள். நீங்க எடுக்கிற காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். உத்தியோகத்துல தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்துல ஒரு லாபம் வரும். சரி, பரிகாரம் பரிகாரம் ஒன்றும் பெருசாகவே நீங்கள் பண்ண வேணாங்க. இருக்கிற ஸ்தான பலமும் சூப்பர், நட்சத்திர பலமும் சூப்பர், பார்வை பலமும் சூப்பர். ஆனால் என்ன, நம்ம கொஞ்சம் நம்ம மனசாந்திக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, வியாழக்கிழமை தோறும் குரு மகான்களின் தரிசனம் செய்யுங்கள், சித்தர் பெருமக்களின் தரிசனம் செய்யுங்கள். சித்தர்கள் எங்கெங்கெல்லாம் சித்தர் பீடங்கள் இருக்கோ அங்கெல்லாம் போய் வழிபாடு பண்ணுறது நல்லது. சரியா? அந்த மாதிரி நீங்கள் பண்ணினாலே உங்களுக்கு வெற்றிகள் குவியக்கூடிய ஒரு நேரம். ஆக அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். குரு பகவான் வழிபாடு, குரு மகான்களின் வழிபாடு, சித்தர் பெருமக்களின் வழிபாடு, இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் ரெகுலர் ரொட்டீனாக வச்சுக்கோங்க. அற்புதமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே புனர்பூசம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு பகவான் அதி அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.